என்னென்ன துவாக்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் கேட்பேனோ எல்லா துவாக்களையும் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இப்போ கேட்கிற துவா மட்டும் இல்ல, என் மக்கால கேட்கிற மட்டும் துவா இல்ல, நான் மௌத்தாவுற வரைக்கும் என்னென்ன துவாவெல்லாம் கேட்பேன் எல்லா துவாவையும் எனக்கு நீ ஏற்றுக்கொள்ளணும், கபூல் செஞ்சு கொடுக்கணும்ன்ற ஃபர்ஸ்ட் துவாவா எல்லா இடத்துல கேட்டோம்னா காபாவை பார்த்த உடனே. அதுக்கு பிறகு எல்லாம் என்னோட சொந்த பந்தம் உறவு எல்லாரும் நல்லபடியாக எல்லாருக்கும் சந்தோஷத்தை நிம்மதியை கொடு அப்படின்னு சுருக்கமான துவா அந்த காபாவை பார்த்து ஒரு 2 நிமிஷம், ஏன்னா ரொம்ப நேரம் வச்சிருவோம். தவாஃப் எப்படி ஆரம்பிப்போம்? ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து தவாஃப் ஆரம்பிப்போம். ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய அந்த பகுதியில பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் 3 வாரம் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் சொல்லிட்டு தவாஃப ஆரம்பிச்சிடும். தவாஃப்ல என்ன ஓதணும்? சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். மூணாவது கலிமா ஆக சிறந்த திக்ரு, மலக்குமார்கள் அதிக அதிகமா ஓதக்கூடிய திக்ரு, ரசூலுல்லாஹ் ஓதி இருக்கக்கூடிய திக்ரு, பெரிய பாக்கியம். இந்த துவா தெரியாது எல்லாருக்கும் தெரியல, நான் சொல்லி கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ்.
தெரியும் தெரியும்.
ஒரு கால் நான் சொன்னது உங்க காதுல உள்ள சத்தம் கேட்கறேன்னா சும்மா வரக்கூடாது, சும்மா நடந்து போக கூடாதுல்ல.
இந்த களிமா சொல்லு
உங்களுக்கு தெரிஞ்ச இந்த கலிமாக்களை சொல்லிக்கிட்டே என்ன செய்யணும்? தவாஃப் செய்யணும். இப்போ ஹஜருல் அஸ்வத் கல்லுல ஆரம்பிச்சு 1 2 3, 3 கார்னர், 3 மூலைகள் இருக்குதுல்ல காபாவுக்கு, 3 மூலைகள், 3 மூலைகள் வரைக்கும் தான், அதாவது ருக்குனே யமானி வரைக்கும் தான் சுபஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ் ஓதணும். ருக்குனே யமானில இருந்து ஹஜருல் அஸ்வத் கல்லு வரைக்கும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகீனா அதாபன்னார் இந்த துவா ஓதணும். இப்போ ஹஜருல் அஸ்வத் கல்லு எங்க இருக்குது, ருக்குனு யமானி கல்லு எங்க இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? டவுட் இல்ல. ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய பகுதியில வட்ட வட்டமாக அல்லாஹ் அக்பர்னு எழுதியிருக்கும். ரவுண்ட் ரவுண்டா என்ன இருக்குங்க? அல்லாஹ் அக்பர் ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். ரவுண்டா இருக்கும்போது கண்டுபிடிச்சோம்னா இது ஹஜருல் அஸ்வத் கல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒண்ணு. ருக்குனே யமானியா எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த கார்னர்ல அந்த மூலையில ஸ்கேல்ல கோடு போட்டா மாதிரி அப்படியே நீட்டா தங்க ஜரிகை இருக்கும். ஸ்கேல்ல கோடு போட்டா மாதிரி காபாவுல தங்கத்துடைய ஜரிகை அப்படியே நீட்டா இருக்கும். அது என்னங்க? ருக்குனே யமானி இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடைப்பட்ட இடத்துல மட்டும் ரப்பனா ஆத்தினா ஓதிக்கிட்டே என்ன செய்யணும்? போவோம். மீண்டும் ஹஜருல் அஸ்வத் கல்லு வந்துட்டா பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி என்ன செஞ்சிருவோம்? தவாஃப் ரெண்டாவது சுத்தாரு. இப்படியே 1 2 3 4 5 6 7 சுத்தி என்ன செஞ்சிருவோம்? சுத்தி முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். சுத்தும் போது காபாவை பார்த்துக்கிட்டே சுத்த தேவையில்லை. உள்ள போவோம், துவா செய்ய, அமல் செய்யும் போது இபாதத்துல கவனம் இருக்கணும். காபாவை பார்த்துக்கிட்டே செய்யக்கூடாது, சரிங்களா? சுத்தும் போது அப்படியே பார்த்துக்கிட்டே இபாதத்தை அமல் செஞ்சுக்கிட்டே வரணும். 7 சுத்தும் சுத்தி முடிச்சிட்டோம்னு சொன்னா 2 ரகாத் தவாஃபுடைய நஃபில், 2 ரகாத் தவாஃபுடைய நஃபில் இன்ஷா அல்லாஹ். நம்ம மக்காம இப்ராஹிமுக்கு பின்னால ஏதாச்சும் ஒரு இடத்துல எங்க ஃப்ரீயா இருக்கோ அந்த இடத்துல என்ன செஞ்சிருவோம்? தொழுதுருவோம். ஃபர்ஸ்ட் ரக்காத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூறாவை ஓதுவோம்.
இந்த புரியா எனக்கு தெரியும்.
தெரியலன்னா வேற எந்த சூறா உங்களுக்கு தெரியுமோ அதை ஓதி. குல் அஊது.